நல்வாழ்த்துக்கள். அர்த்தநாரி ஈஸ்வரனாய் ஆயுளெல்லாம் வாழ்க வாழ்க. அர்த்தநாரி ஈஸ்வரனாய் ஆயுளெல்லாம் வாழ்க வாழ்க. அர்ச்சனை அரிசியாக நட்சத்திரமே வீழ்க வீழ்க. காதல் பறவை கூட உங்களை பார்த்து நாண வேண்டும். காதல் பறவை கூட உங்களை பார்த்து நாண வேண்டும். அந்தளவு உங்களுக்குள் அந்யோன்யம் பூண வேண்டும். இப்பிறப்பு மட்டுமல்ல எப்பிறப்பும் இணைந்திருங்கள். இப்பிறப்பு மட்டுமல்ல எப்பிறப்பும் இணைந்திருங்கள். எவனும் பிரிக்க இயலா வண்ணம் எப்போதும் பிணைந்திருங்கள். செல்வங்கள் பதினாறும் செல்ல பிள்ளையாகட்டும். செல்வங்கள் பதினாறும் செல்ல பிள்ளையாகட்டும். உங்கள் உறவு உலகிற்கே உதாரணமாய் மாறட்டும்.